அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க SPIRITUAL ASTRO HEALER Kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நியூமராலஜி பத்தி தான் பார்க்க போறோங்க. 5, 14, 23ஆம் தேதி பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்களும் அதிர்ஷ்டமான நிறங்களும் அதிர்ஷ்டமான ரத்தினங்களும் அதிர்ஷ்டமான உபரத்தினத்தை பத்தி தான் பார்க்க போறோம். துரதிர்ஷ்ட நாட்களும் நிறங்களை பத்தியும் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்ப அதிர்ஷ்டமான எண்கள் எடுத்துக்கலாம். அதாவது எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நம்ம பைக்ல அந்த எண்ணை வந்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்களை எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேட், அதாவது கேலண்டர்ல வந்து நான் சொல்லக்கூடிய டேட் எல்லாம் வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாள்ல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடத்தலாங்க. புது வீடு கட்டி போகிறது, அதாவது கிரயம் பண்றது, கிணறு வெட்டுதல், இந்த மாதிரி வந்து சுப நிகழ்ச்சிகள், திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரி வந்து சுப நிகழ்ச்சிகளை இந்த டேட்ல வந்து நீங்க பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஆனா மேரேஜுக்குன்னு தனி டேட் இருக்கு, இதுல வைக்க வேணாம். இருந்தாலும் உங்களுக்கு நான் சில விஷயங்கள் நான் சொல்லணும். ஏன்னா அதுக்கெல்லாம் நம்ம கூட்டு எண்ணும் நம்ம பார்க்கணும். பிறந்த எண்ணை விட கூட்டு எண் வந்து என்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்து மெர்ச் பண்ணி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்ப 5 கூடிய, அதாவது 5ஆம் எண்ணில் பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அது வந்து எப்படிலாம் உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னா அதை நாட்களா கன்வெர்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறது அது எல்லாமே வந்து உபயோகிக்கலாங்க. நான் சொல்லக்கூடிய நம்பர் எல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது லக்கி நம்பரா நீங்க வச்சுக்கலாம். அதே சமயம் நீங்க அது வந்து ஒரு பென்ல எழுதி கூட, ஒரு கிரீன் கலர் பென்ல கூட அந்த நம்பரை எழுதி நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுடைய பைக்ல கார்ல எல்லாம் அந்த நம்பர் வந்து பெருசா நீங்க வந்து அதுல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். ஸ்டிக்கர் கேட்டீங்கன்னா தருவாங்க. அந்த நம்பருக்கு உண்டான ஸ்டிக்கர் கூட நீங்க அந்த கார் பைக்ல நீங்க யூஸ் பண்ணலாம். இப்ப அந்த நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 5, 14, 23, 9, 18, 27. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்ங்க. அதிர்ஷ்டமான எண்களும் எடுத்துக்கலாம், அதிர்ஷ்டமான நாட்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா 5 அப்படின்னாவே ஒரு புதனோட ஆதிக்கம். இவங்களுக்கு வந்து இதை பத்தி நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதாவது 5ஆம் தேதி பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பத்தி நிறைய விஷயம் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல நீங்களே பார்த்திருப்பீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் லிங்க் கொடுக்குறேன், நீங்க கூட டீட்டெயிலா பார்க்கலாம். 5ஆம் எண்ணுக்கு யாருமே சொல்லியே கொடுக்க தேவையில்லைங்க.
தன்னிச்சையா வளரக்கூடிய அமைப்பு, சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வந்து இந்த 5ஆம் தேதிக்காரங்க வந்து இயல்பாவே அவங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயங்கள் நடக்கும். ஏன்னா யாருக்கு கீழே அடிமையா வேலை செய்ய மாட்டாங்க, அது அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு விஷயத்தை அவங்களே உருவாக்குவாங்க, கண்டுபிடிப்பாங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதுல சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. இது 5ஆம் எண்காரர்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு விஷயம் வந்து 1ல இருந்து 9க்குள்ள பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் எண்காரர்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் சரி சில விஷயங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல சண்டை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இவங்க தான் காம்ப்ரமைஸா போய் சுமூகமா அந்த நிலை வந்து சுமூகமா நடக்கிறதுக்கு என்ன வேலையோ அந்த ஒர்க்கை அவங்க செய்வாங்க. மற்றவங்களுக்கு சொல்லி தரதாகட்டும், அவங்க வித்தைகளை பல வித்தைகளை கத்துக்கிட்டாலும் மற்றவங்களுக்கு இது உபயோகப்படுத்தி சொல்லி கொடுப்பாங்க. அதை அவங்களும் உபயோகப்படுத்திப்பாங்க, மற்றவங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. நான் இந்த ரூட்ல போய் தான் ஜெயிச்சேன், நீ அதே வழிக்கு நீ போய் ஜெயிச்சு நீ லைஃப்ல நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றது இல்ல, அவங்க போன பாதைய சொல்லி கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு. அதை பிடிச்சிட்டு வந்தாவே அவங்க சக்சஸ்ஃபுல்லா வந்துடலாம். ஏன்னா போறது தானே அவ்வளோ கடினம். ஆனா 5ஆம் எண்காரர்கள் வந்து அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் அவங்களுக்கு நிச்சயம் சேருங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டமான நிறங்களை பத்தி பார்க்கலாம். நிறங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? காரு, பைக்கு, அப்புறம் வீட்டில் வந்து நம்ம கலர்ஸ், அதாவது நம்ம பெயிண்ட் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலர் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற பெயிண்டிங்க்கு அதை யூஸ் பண்ணலாம் இந்த கலர்லாம். இது அதிர்ஷ்டமான நிறங்கள் என்னென்ன மாதிரி கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு லைட் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம். லைட் கிரீனும் லைட் ப்ளூவும் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு எடுத்துக்கலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி நீங்க கலர்ஸ் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பெண்ணுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்க அன்றாட உபயோகிக்கிற விஷயங்கள், அதாவது பெட் உரையா யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எது எது வீட்டில் தோணுதோ ஸ்க்ரீனுக்கு அந்த கலர் யூஸ் பண்ணலாம். ப்ளூ கலரும் கிரீன் கலரும் நீங்க வந்து ஸ்க்ரீன் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு கலர்ஸ்க்கு நான் சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி நீங்கள் சோஃபா செட்டு நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மேலே அந்த கலர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி கூட தர சொல்லலாம். இல்லை மேலே வந்து அதுக்குன்னு சோஃபாக்குன்னு தனியாக ஒரு கிளாத் எல்லாம் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி கிளாத் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் உண்டான கிளாத்தை வந்து யூஸ் பண்ணலாம் சோஃபாக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணலாங்க. இந்த நிறங்களை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டை அழகுபடுத்தலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு சொல்லிட்டேன். அதனால் இந்த கலர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் லைஃப்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்ந்து போயிட்டே இருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய 5ஆம் எண்ணிலேயே இருக்கு. அதில் தொடர்ந்து முயற்சி பண்ணி வின் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இருந்தாலும் இந்த நிறங்களையும் எண்களையும் யூஸ் பண்ணும்போது இன்னும் நீங்கள் உங்களுக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அடுத்தது அதிர்ஷ்டமான ரத்தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மரகத பச்சைங்க, அந்த மரகத பச்சை கல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன, அது வெள்ளியிலையும் யூஸ் பண்ணலாம், தங்கத்திலையும் யூஸ் பண்ணலாம். அந்த கல் வந்து மோதிர விரல்ல அணியணும். அந்த மரகத பச்சை வந்து மோதிர விரல்ல அணிஞ்சு நீங்க ஒரு நாள் சுவாமி கிட்ட வச்சு நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை கோயில்ல போய் வச்சு நீங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை அணிவிச்சுக்கலாம். அதுக்கு முன்பு அந்த ஸ்டோன் வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த ஸ்டோன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்க பாருங்க. ஏன்னா என்ன கேரட்ல வாங்குறீங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நீங்க மோதிரமா செஞ்ச வாட்டி பசும்பால்ல ஒரு தடவை நினைச்சு வச்சிருங்க, ஒரு 1/2 அன் ஹவர் வைங்க. அடுத்தது கல்லுப்புல ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுங்க. அதுக்கப்புறம் சூரியன் வெளிச்சத்துல ஒரு 1 ஹவர் வைங்க. அதுக்கப்புறம் நிலா வெளிச்சம், அதாவது பௌர்ணமி அப்ப முழு நிலவு இருக்கும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க அந்த முழு நிலவு தெரியும் போது நீங்க வந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்து அது மேல நீங்க இந்த மோதிரத்தை வச்சு நிலா வெளிச்சம் படுற மாதிரி வைக்கலாம். ஒரு 2 மணி நேரம் கூட நீங்க வைக்கலாம். 2 ஹவர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்துட்டு போய் கோயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கல்லை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மரகத பச்சை ஸ்டோன்ஸாகவும் நீங்க வச்சுக்கலாம். பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, பேக்கெட்ல அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை நான் மோதிரமா போட்டுக்கிறேன் அப்படின்னா வெள்ளியிலையோ இல்லை தங்கத்திலையோ செஞ்சு நீங்க மோதிரமாவும் யூஸ் பண்ணலாம். அதிர்ஷ்டமான உபரத்தினங்கள் என்ன? அடுத்தது நம்ம உபரத்தினத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதிர்ஷ்டமான உபரத்தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேடு. ஜேட் ஸ்டோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே லக்கியான ஸ்டோன்னு சொல்லாங்க. ஒரு வைப்ரேஷனை உண்டு பண்ணும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்டோனே ஜேடு. அதுவும் கிரீன் கலர், லைட் கிரீன்ல தான் இருக்கும். டார்க் கிரீன்லயும் இருக்கு, லைட் கிரீன்லயும் இருக்கு ஜேடு. அந்த ஒரிஜினல் ஜேடு நீங்க பார்க்கும்போது லைட் கலரா தான் இருக்குமே தவிர ரொம்ப டார்க்கா இருக்காது. ஜேடோட கலர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஸ்டோன் நீங்க வந்து வச்சிருக்கும் போது, அதாவது அந்த ஸ்டோன் வந்து நீங்க மோதிரமா செஞ்சு போட வேணாம். நீங்க ரா ஸ்டோன்ஸா கிடைச்சது அப்படின்னா, பெரிய ஸ்டோன்ஸா அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா நீங்க வீட்லயே வச்சு பூஜை பண்ணலாம். அதாவது நீங்க சுவாமிக்கெல்லாம் நீங்க ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுறீங்க இல்லைங்க, அந்த மாதிரி அந்த ஸ்டோன்ஸ்க்கும் நீங்க அன்றாட காட்டிட்டு வரலாம். அது வீட்லயும் வச்சுக்கலாம். நீங்க வந்து குடிக்கிற ஆரோ வாட்டர்லயும் வந்து சின்ன சின்ன ஸ்டோன்ஸா கிடைச்சது அப்படின்னா ஆரோ வாட்டர்லயும் நீங்க போட்டுட்டு நீங்க அந்த தண்ணி வாட்டர் குடிக்கும்போது கிளென்சிங் பர்பஸ் அங்க அதிகமா நடக்கும். கிளென்சிங் வந்து அதிகமா நடக்கும் அந்த வாட்டர்ல. தேவையில்லாத ஒரு விஷயங்கள் வந்து அதை வந்து சிதைக்கக்கூடிய தன்மை அந்த ஜேடுக்கு இருக்கு, அமிர்திஸ்டுக்கும் இருக்கு.
ஜேடு, அமிர்திஸ்ட், ரோஸ் குவார்ட்ஸ் இது எல்லாமே வந்து வாட்டர்ல யூஸ் பண்ணலாம். நம்ம குடிக்கிற ஆரோ வாட்டர்ல கூட நீங்க முன்பே அதை வந்து வாஷ் பண்ணிட்டு நீங்க அந்த ஸ்டோன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்க அன்றாட வந்து தண்ணியில நீங்க அது வந்து அந்த பட்டு அந்த ஸ்டோன் மேல பட்டு அந்த தண்ணி வரும், அது குடிச்சிங்க அப்படின்னா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதே மாதிரி ஜேடு தான் நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே சமயம் பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஸ்டோனும் ஜேடு தான். இப்ப துரதிருஷ்டமான நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே 8, 17, 26ஆம் தேதி துரதிருஷ்டமான நாட்கள். அந்த நாட்கள்ல எந்த விதமான ஒரு புது முயற்சியும் நீங்க தொடங்க வேணாம், ஆரம்பிக்க வேணாம். ஏன்னா அது வந்து நெகட்டிவா போய் முடியும். அதே மாதிரி உங்களுக்கு துரதிருஷ்டமான எண்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், 8, 17, 26. இப்ப துரதிருஷ்டமான நிறங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காஃபி கலரும் பிளாக் கலரும் யூஸ் பண்ணாதீங்க. காஃபி கலர் அண்ட் பிளாக் இது வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. தவிர்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல அட்டகாசமா இருப்பீங்க. அந்த கிரீன் கலரும் ப்ளூ யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப பக்காவா இருக்கும். அந்த கலர்ஸை யூஸ் சொன்ன இல்லைங்களா, கலர்ஸ் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு, காரு, பைக்கு, பெயிண்டிங், இந்த மாதிரி சோஃபாக்கு நீங்க ஸ்க்ரீனா போட்டுக்கலாம். அடுத்து ட்ரெஸ்ஸஸாகவும் யூஸ் பண்ணலாம். நீங்க அந்த கலர்ல மோஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் நீங்க வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.